Hi friends, weight நல்லா கடகடன்னு குறையறதுக்கு தினமும் வித்தியாச வித்தியாசமாக ஒவ்வொரு ரெசிபி சாப்பிடணும் அப்படின்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி அரிசி சேர்த்தாம நல்ல ஒரு ப்ரோட்டீன் ஃபைபர் ரிச் ஃபுட் தான் நம்ம சேனலை நான் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு வெயிட் லாஸ் பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது. பட்னி கிடந்து வெயிட் லாஸ் பண்ணவே கூடாது. ஏன்னா நம்ம உடம்புக்கு தேவையான சத்துக்கள் வந்து கண்டிப்பாக நம்ம கொடுத்தே ஆகணும். என்னோட டயட்டில் நான் என்ன ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னா, ரைஸ் மட்டும் கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணிட்டேன். ஃப்ரைட் ஃபுட்ஸு, சுகர் ஐட்டம்ஸ் நான் ஸ்டாப் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். மிச்சப்படிக்கு நான் நல்லா ஸ்டொமக் ஃபில்லிங்காக சாப்பிட்டு தான் வெயிட் லாஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது போல் தினமும் ஒவ்வொரு விதமாக ஃபுட் சாப்பிடும்போது நல்லா ஈஸியாக வெயிட் லாஸ் ஆகும்.